புதுச்சேரியில் ஸ்ரீ நீலா நிருத்யாலயா நாட்டிய பள்ளியின் குரு கலைமாமணி ஸ்ரீ மாரியப்பன் அவர்களின் மாணவி செல்வி எஸ் எம் சுப்ரீதா அவர்களின் பரதநாட்டிய அரங்கேற்றம் ஜிப்மர் ஏபிஜே அப்துல் கலாம் ஆடிட்டோரியத்தில் நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. அரங்கேற்ற மாணவி லாஸ்பேட்டை புனித சூசையப்பர் மேல்நிலைப் பள்ளியின் பத்தாம் வகுப்பு மாணவி ஆவார். இவ்விழாவின் சிறப்பு விருந்தினர்களாக பரதநாட்டிய நடன கலைஞர் டாக்டர் ஸ்ரீலதா வினோத் அவர்களும், புதுச்சேரி பாரதியார் பல்கலைக்கூட நாட்டியத்துறை தலைவர் கலைமாமணி திருமதி சாந்தி பாபு அவர்களும், வீணை இசைக்கலைஞர் திருமதி கலைமாமணி டாடா பானுமதி அவர்களும், மத்திய பொதுப்பணித்துறை எஸ் சி திரு ஆர் பி லோகண்ட் அவர்களும் பங்கேற்று சிறப்பித்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
தஜம் தஜம்.
தத்தை தரிகிட கிடதக தம் தித்தம் தரிகிடதக.
மாமணி டாக்டர் ஸ்ரீலதா வினோத் அவர்களை சிறப்பு செய்ய.
சுப்ரீதா.